அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சவுதி அரேபிய தலைநகர் ரியாத்தில் ரியாத் நகராட்சி பொதுமக்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்தும் விதமாக பூங்காக்கள் மற்றும் பொது இடங்களில் ஸ்மார்ட் கண்காணிப்பு கருவியை ஏற்படுத்தி உள்ளது. பொதுமக்களின் பாதுகாப்பு மற்றும் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்துவதை முன்னிட்டு அஹ், செயற்கை நுண்ணறிவுடன் கூடிய ஆயிரத்தி அறுநூறு கேமராக்களை நகரின் பல பகுதிகளில் நிறுவப்பட்டுள்ளது. இந்த டிஜிட்டல் கேமராக்களின் மூலமாக நகரில் ஏற்படும் கூட்ட நெரிசல் மற்றும் அவசரகால தேவைகளை மிகவும் எளிதாக மக்களுக்கு சென்ற சென்றடையும் விதமாக ஏற்படுத்தி கொடுக்க முடியும். இந்த வகை கேமராக்கள் இருபத்தி நான்கு மணி நேரமும் செயல்படக்கூடிய திறன் வாய்ந்தது. ஆகையால் பொது சொத்துக்களுக்கு ஏற்படும் இழப்பு, அது இல்லாமல் குழந்தைகளுக்கு தேவையான பாதுகாப்பு கொடுக்கப்படும். அது இல்லாமல் தேவையில்லாமல் பொது இடங்களில் கூ மக்கள் கூட்டம் இருந்தால் அதையும் கண்காணிக்கிறதுக்கு பயன்படுகிறது. இந்த கேமராக்களின் மொத்த ஆக்சஸும் எல்லாமே நகராட்சியோட மைய கட்டுப்பாட்டில் அமைந்திருக்கும். இதனால் உடனுக்குடன் தகவல்களை ஊழியர்களுக்கு கொடுத்து அதன் மூலம் விரைவில் பிரச்சனைகளுக்கு தீர்வு காண இந்த வகை கேமராக்கள் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். இது போன்ற வீடியோக்கள் தொடர்ந்து வர நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நான் உங்கள் Habibi தமிழா.